நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வெறி பிடிச்ச நாய் ரோட்ல வந்து வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அதை கள்ள கொண்டு எரிஞ்சா எப்படி கூட கொஞ்சம் கத்துமோ அது போல மாறி இருக்கிறார் யூடியூபர் savukku shankar. நம்ம கேட்டது ஒரே ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வக்கற்ற, தெம்பற்ற, திராணியற்ற, துணிச்சலற்ற, ஆளுமை தன்மையற்ற savukku shankar என்கிற அந்த சரக்கு சங்கரு இப்ப என்னவா மாறி இருக்காருன்னா, நீங்க அங்கிருந்து பணம் வாங்கிட்டீங்க, நீங்க இங்கிருந்து பணம் வாங்கிட்டீங்க, நாம் தமிழ் கட்சிக்கு ஸ்பான்சர் வருது. ஷோ அப்பா, இதே விமர்சனத்தை எத்தனை வருஷம் தான்டா சொல்லுவீங்க? அதிமுகவை எதிர்த்து பேசினா திமுக இருந்து பணம் வருதுன்னு சொல்றது, திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டா அதிமுக இருந்து பணம் வருதுன்னு சொல்றது. ஆனா இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இந்த ஆத்துமணல் கொள்ளைகிட்ட, இந்த கனிம வள கொள்ளைகிட்ட, இந்த நிறுவனத்துக்கிட்ட பணம் வாங்கியதாக ஒத்தொருவா குற்றச்சாட்டு யாரும் வைத்தது கிடையாது. பதிமூணு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆத்துமணல் கொள்ளை எதிர்த்து, கனிம வள கொள்ளை எதிர்த்து, அதே போல வந்து இங்க இருக்கக்கூடிய வள கொள்ளைகளை எதிர்த்து, பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் எதிர்த்து எத்தனையோ முறை போராடி கொண்டிருக்கிறது. அதே போல சாட்டையிலும் தனிப்பட்ட முறையில எத்தனையோ அந்த ஆற்றுமணல் கனிம வள கொள்ளையர்களை இது போல தனியார் நிறுவனங்களுடைய அயோக்கியத்தனங்களை தோல் வச்சுக்கிறோம். ஒத்த ரூபா காசு ஏன் ஃபாக்ஸ்கானுக்கு ஆதரவா பேசிட்டு ஃபாக்ஸ்கான்ல ஒரு நூறு கோடி ரூபா வாங்கிட முடியாதா? ஏன் ஃபாக்ஸ்கானுக்கு எதிராக பேசணும்? ஃபாக்ஸ்கான்ல பெண் ஊழியர்கள் வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அவங்களுக்கு சம்பளம் குறைவாக கிடைக்குது, அவங்க வந்து அனிமிக் பேஷன்ஸாக இருக்காங்க அப்படின்னு ஏன் பேசணும்? அதே ஃபாக்ஸ்கான்ல அப்படிலாம் நடக்கலைங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி காசு தருமே. ஆத்துமணல் கொள்ளைக்கு எதிராக பேச விட்டு அந்த ஆத்துமணல் கொள்ளைக்கு ஆதரவாக பேசிட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு காசு வாங்கி போலாமே savukku shankar மாதிரி. ஒருபோதும் அப்படி பண்ணது கிடையாது. ஆனா நாம savukku shankar மேல குற்றச்சாட்டு வச்ச உடனே தாங்கிக் கொள்ள முடியாம உண்மையை உடைச்சிட்டு, குற்றச்சாட்டு இல்லை, டி நகர்ல savukku shankar வைத்திருக்கிற அலுவலகம் அதிமுகவை சார்ந்த IT wing பொறுப்பாளர் ராஜ் சத்தியனுடைய அலுவலகம். இது உண்மையா இல்லையா? இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஜி ஸ்கொயர் ஸ்பான்சர் பண்ணுது, துரைமுருகனுக்கு ஜி ஸ்கொயர் ஸ்பான்சர் பண்ணுன்னு சொல்லி அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லுகிற savukku shankar, நான் வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லு. உனக்கு அதிமுகவுடைய IT wing பொறுப்பாளர் ராஜ் சத்தியம் பணம் கொடுத்தாரா இல்லையா? உன்னுடைய கேமராவுக்கு யார் ஸ்பான்சரு? நீ போட்டிருக்க லூயிஸ் பிலிப் சட்டை, சிறையில கட்டப்பிடிக்க வழி இல்லாத சரக்கு சங்கருக்கு லூயிஸ் பிலிப் சட்டைக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுது? நீ ஓட்டிக்கிட்டு இருக்க ஹூண்டாய் கிரெட்டா காருக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுது? பத்தாப்புல பெயிலாகி அப்பன் செத்து போய் அந்த வேலையில போய் அதுல ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிச்சு கை கஞ்சி வாய்க்கு பத்துன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க savukku சங்கருக்கு இவ்வளவு பெரிய நிறுவனம் அமைப்பிற்கு யார் ஸ்பான்சர் பண்ணுது?
போப்பா, நானே பீடி வாங்க காசு இல்லாம எட்டனா களவாட வந்திருக்கேன். சில்லற காசு வேணுமாப்ல, சில்லற காசு.
காசு இல்லாம என்னத்துக்கு கடைக்கு வர?
ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் உட்கார்ந்து மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா ஒரு மணி நேரம் உலக அரசியல் பேசுவான், இந்திய அரசியல் பேசுவான், திராவிட அரசியல் பேசுவான், எல்லா அதிகாரிகளை பத்தி பேசுவான், சி முதலமைச்சரை பத்தி பேசுவான், உதயநிதி ஸ்டாலினை பத்தி பேசுவான், அண்ட் சீமானவர்களை பத்தி பேசுவான், ராமதாஸ் அவர்களை பத்தி பேசுவான், அன்புமணியை பத்தி பேசுவான், இப்போ திரைப்படம் வந்தால் திரைப்படத்தை பத்தி பேசுவான், ஏதாவது குழந்தை குளிக்கல் வந்துட்டு அந்த குழி அதை பத்தி பேசுவான், ஒரு ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்ட அதை பத்தி பேசுவான், ரோடை பத்தி பேசுவான், செவ்வாய் கிரகத்தில் வந்து ராக்கெட் போச்சுன்னா அதை பத்தி பேசுவான், நிலாவின் தென்துருவத்தில் வந்து விக்டர் ரேடார் போச்சுன்னா அதை பத்தி ஒரு மணி நேரம் பேசுவான். எல்லாத்த பத்தியும் மூவாயிரம் ஓவாக்கி ஒரு டீ மூவாயிரம் ரூபா ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு கார் கொடுத்தோம்னா மூவாயிரம் ஓவாக்கி பேசி கொண்டிருந்த சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு பெரிய டி நகர் ஆபீஸ் போட்டு பதினெட்டு பேர், அது வந்து கீரிப்பள்ள தலையன் ஒருத்தர் இருக்கிறான், அந்த முத்தலிஃபா கீரிப்பள்ள தலையன், அவனுக்கு காசு, அந்த கஞ்சா குடிக்கு லியோவுக்கு சம்பளம், இவங்க ஏது உனக்கு ஸ்பான்சரு, யாரு ஸ்பான்சரு? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? ஜி ஸ்கொயருக்கு எதிராக savukku shankar பேசுகிறார், அதனால் saattai duraimurugan வந்து savukku shankar விமர்சிக்கிறாரு. அட பைத்தியக்காரங்களா, சவுக்கு சங்கரை நான் நாலு வருஷமா saattai தொடங்கிய காலம் தொட்டே சவுக்கு சங்கரை நான் கேள்வி கேட்டிருக்கிறேன். அன்னைக்கு savukku shankar பெரிய ஆள் கிடையாது. இன்னைக்கு வந்து savukku shankar வந்து ஊடகத்தில் அறியப்பட்ட முகமாக மாறியது. அந்த சிறைக்கு பிறகு வந்து ஒரு வெளிச்சம் கிடைச்சதுனால இன்னைக்கு சவுக்கு சங்கரை பேசுவது வந்து வெளியே தெரிகிறது. அன்னைக்கு சாட்டையும் வந்து பெரிய லெவலில் ரீச் இல்லை, சவுக்கு ரீச் கிடையாது. அதனால அன்னைக்கே இவரை கேள்வி கேட்டிருக்கோம். அன்னைக்கே ட்விட்டர்ல பல கேள்விகளை சவுக்கு குறித்து நான் கேட்டிருக்கிறேன். ஆனா இவன் என்ன பண்றான்னா, அண்ணா திமுகவுக்கு எதிராக பேசியிருக்கிறான், அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசியிருக்கான், என்னை போன்றவர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறான், தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசியிருக்கிறான், ஒட்டுமொத்தமான தமிழ் மொழி இனம் கலாச்சாரம் எதுக்கு எல்லாத்துக்கும் எதிராக பேசியிருக்கான். அவனுக்கு தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி, இதனாலே அவனுக்கு எரிச்சல் ஏற்படும். தமிழ் தேசியம்னாலே அவன் உடம்பெல்லாம் வந்து அவனுக்கு எந்த விதமான சித்தாந்தமும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது, எந்த விதமான ஒரு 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 வழியில பயணிக்கிற ஒரு இலக்கு அப்படிலாம் அவனுக்கு எதுவும் கிடையாது. அவனுக்கு அந்த நேரத்து வயிறு கிடைக்குதா, அந்த நேரத்துக்கு காசு கிடைக்குதா, அன்னைக்கு சரக்கு அடிச்சோமா, அன்னைக்கு கஞ்சா அடிச்சோமா, அன்னைக்கு ஒருவேளை சாப்பாடு இருந்தா, அது மாதிரியான ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர். இப்போ இந்த கேரக்டருக்கு எந்த சித்தாந்தமும் இல்லைனால எந்த எத்திக்ஸும் கிடையாது. இப்போ ஒரு ஒரு விபச்சாரி இருக்காங்க, அந்த விபச்சாரிக்கு ஒரு எத்திக்ஸ் உண்டு. ஒரு நேரத்துல ஒரு ஆள்கிட்ட காசு வாங்கிட்டு அந்த ஒரு ஆள்கிட்ட மட்டும் தான் போவா. ஆனா இவன் ஒரே நேரத்துல எல்லார்ட்டையும் போவான். ஏன்னா எந்த விதமான அறமும் இவனுக்கு கிடையாது, எந்த அடிப்படையும் கிடையாது, எந்த கோட்பாடு, எந்த சித்தாந்தம் எதுவும் தெரியாது. இவனுக்கு வரலாறு கேளுங்க, வரலாறு தெரியாது. புலித்தேவன் வரலாறோ, மருதுபாண்டி வரலாறோ, தீரன் சின்னமலை வரலாறோ, அழகுமுத்துக்கோன் வரலாறோ, இந்த மண்ணினுடைய மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாறோ, இந்த மண்ணின் எல்லைகளுக்காக போராடிய மாப்போசியுடைய வரலாறோ, இல்லை வந்து இந்த மண்ணின் வெளிக்கிற நேசமணியுடைய வரலாறோ எதுவும் உனக்கு தெரியாது. எதை பத்தி உனக்கு கவலை கிடையாது. காமராஜர் ஆட்சியுடைய சாதனைகளை பத்தி உனக்கு தெரியாது, தமிழ் தேசிய தலைவர்களை பற்றி இவனுக்கு தெரியாது. இவனுக்கு எந்த அறமும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. அந்த நேரத்துல நாய் நக்கிற நாய்க்கு செக்காது சிவலிங்கமாது, நக்குன்னு முடிவிட்டா குஷ்டரோகி கையா என்ன, அவனுக்கு வந்து நல்லவன் கை என்ன, எந்த கையா இருந்தா நக்கிறதானே, அது மாதிரி நக்கிற நாய் தான் இந்த savukku shankar. அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, நாம் தமிழர் கட்சி மீது சேற்றை வாரி இறைக்கிறது. ஏற்கனவே இந்த savukku shankar குறித்து கடந்த நவம்பர் மாதத்துல நான் காணொலி வெளியிட்டு இருந்தேன். இவன் அப்பட்டமான பொய்யை பேசிக்கிட்டு தெரிஞ்சா, அப்போ இவனுடைய முகத்திரையை கிழித்த பொழுது இவன் என்ன பண்ணான்னா, இவனுடைய அடிபொடி வாய்ஸ் ஆஃப் சவுக்குன்னு ஒரு அட்மின், அந்த வேல்முருகன் ஒரு பையன் பெங்களூர்ல வேலை பார்க்கறானா, அந்த பயலை வச்சு இவன் என்ன பண்ணான்னா ஐநூறு கோடி ரூபாய் மணல் கொள்ளையர்களிடம் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறது, saattai duraimurugan வாங்கி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போடுறான். ஐநூறு கோடி ரூபாய் மணல் கொள்ளையிடம் வாங்கணும்னு சொல்லி எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாம இந்த எரும மாடு அந்த எரும மாட்டை சொல்லி ஒரு ட்வீட்டை போடுது. அதே மாதிரி இப்போ அவனை விமர்சனம் பண்ண உடனே ஜி ஸ்கொயர்ட்ட பணம் வாங்கிட்டான். நான் கேட்கிறேன், savukku shankar வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? ஜி ஸ்கொயர் நிறுவனம் திமுகவின் நிறுவனம், ஜி ஸ்கொயர்ல சபரீசனுடைய ஃபண்ட் இருக்கு, ஜி ஸ்கொயருக்கு சட்டவிரோதமாக முதலமைச்சர் ஸ்டாலின் உதவி செய்கிறார், இதுல வந்து மணி லாண்டரிங் நடைபெற்றிருக்கிறது, ஜி ஸ்கொயர் திமுகவுடைய நிறுவனம்ங்கிறது இவனுடைய குற்றச்சாட்டு. சரி, ஜி ஸ்கொயர் திமுகவுடைய நிறுவனம் என்றால் திமுக நிறுவனம் எப்படியடா நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் பணம் கொடுக்கும்? பைத்தியக்கார நாயே, திமுக இல்லாத யூடியூபர்ஸா, திமுக இல்லாத பேச்சாளர்களா, திமுக இல்லாத சமூக வலைதள கணக்குகளா, திமுக இல்லாத ஊடகமா Kalaignar T V, Sun T V, Aditya, K T V, Dinakaran ஒரு மிகப்பெரிய மீடியா திமுக வச்சுக்குது. அவங்களுடைய நிறுவனமா இருந்தா அவங்க நிறுவனத்துக்கு அவங்க வந்து எவ்வளவு போக்கஸ் பண்ணி முட்டு கொடுத்து தூக்கியிருப்பாங்க. அதே போல திமுகவுடைய பேச்சாளர்கள் யூடியூபர்ஸ் ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. திமுகவுடைய நிறுவனமாக உண்மையிலே ஜி ஸ்கொயர் இருக்கும் என்றால் அவன் குற்றச்சாட்டு உண்மையா இருந்திருந்தா சுபவீரபாண்டிய முதலா இறங்கியிருப்பாரு, யூடியூப் ப்ரொடியூசர் முதலா இறங்கியிருப்பாரு, அரண்செய் மகிழன் இறங்கியிருப்பாரு. திமுகவுடைய அத்தனை பேச்சாளர்களும் யூடியூபர்ஸும் முதல்ல வந்து நின்றுப்பான். வந்து மடிச்சு கட்டிக்கிட்டு வந்து எப்படா பேசுவ நீ, இல்ல அப்படி இப்படின்னு பேசியிருப்பான். சபரீசனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவன் பேச ஆரம்பிச்சிருப்பான். அதுல எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் அவங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறான். இதுல savukku shankar பேசுவது முழுக்க முழுக்க பொய் என்பதனாலதான் savukku shankar பேசுற பொய்யத்தான் நம்ம சொல்றோம். நீ வந்து ஜி ஸ்கொயர் வந்து அரோரா ஃபேஸ் ஒன் அப்படின்னு ஒரு இதை போட்டாங்க, அதுல வந்து ஐடியை வந்து அட்டாச் பண்ணிச்சு, ஐடி அட்டாச் பண்ண இடத்த வித்தாங்கன்னு சொன்னேன். நான் விசாரிச்சு பார்த்ததுல சோர்ஸ் அடிப்படையில அதுல உண்மை இல்லை. அவங்க ஐடி அட்டாச் பண்ணதுக்கு முன்னாகவே அந்த இடத்த வித்து முடிச்சிட்டாங்க அரோரா ஃபேஸ் ஒன்னுல. அதுக்கப்புறம் ஐடி அட்டாச் பண்ணுது, அட்டாச் பண்ண இடங்களை அவங்க இது வரைக்கும் விற்கல. அதுக்கப்புறம் அரோரா ஃபேஸ் டூன்னு சொல்லி அவங்க இன்னொரு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க, அதுல ஒரு வீட்டு மனை பிரிவு, அதுல ஒரு இடங்களை கூட ஐடி அட்டாச் பண்ணவே இல்லை. நீ சொன்ன சர்வே நம்பரும் தப்பு, ஐடி அட்டாச் பண்ணதுன்னு சொன்னதும் தப்பு, முழுக்க முழுக்க பொய் என்பதனாலதான் அதை எடுத்து நான் பேச ஆரம்பிச்சேன். உடனே உனக்கு எப்படி இந்த சோர்ஸ் கிடைச்சது, எப்படி இந்த தகவல் கிடைச்சது, எப்படி இந்த ஈஸி கிடைச்சது? ஏன்னா வென்று உனக்கு மட்டும் தான் தமிழ்நாட்டில் எல்லா சோர்ஸும் கிடைக்குமா? செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு போறது முதல்ல இவருக்கு தெரிஞ்சிருமா? saattai duraimurugan வீட்டுக்கு எண்ணெயை போறது முதல்ல இவருக்கு தெரிஞ்சிருமா? ஏவாவேலு வீட்டுக்கு ரைடு போறது இவருக்கு முதல்ல தெரிஞ்சிருமா? அதே போல தமிழ்நாட்டுடைய அமைச்சர்மார்களுடைய வீட்டுக்கு பொன்முடி வீட்டுக்கு ரைடு போறது இவருக்கு முதலே தெரிஞ்சிருமா? ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை மாற்ற போற விஷயம் இவருக்கு முதலே தெரிஞ்சிருமா? எல்லாமே இவருக்கு மட்டும் முதலே தெரிஞ்சிருமா? ஆனா இவருக்கு மட்டும் தான் தமிழ்நாட்டில் சோர்ஸ் இருக்குமா? வேற யாருக்குமே சோர்ஸ் இருக்கா? ஏன்னா உனக்கு நாலு பேர் தகவல் சொல்ற மாதிரி எங்களுக்கு நாலு தகவல் தகவல் சொல்ல மாட்டானா? உனக்கு மட்டும் தான் தமிழ்நாடு முழுக்க ஆள் இருக்காடா? நான் சொன்ன தகவல்ல உண்மை இருக்கா போயிருக்கான்னு பார்க்கணும். தகவல் எப்படி வந்துச்சு, சோர்ஸ் எப்படி வந்துச்சு, இந்த ஆதாரம் எப்படி கிடைச்சது அப்படியா கேட்ப. ஆதாரம் எப்படி வேணாலும் கிடைக்கும்ல, யார் வேணாலும் தரலாம்ல.
எந்த தரப்புல இருந்து வரலாம்ல? நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை ஒரு ஒரு இதை பதிவு செய்யும் பொழுது நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் தரலாம், savukku shankar தரப்புடைய வழக்கறிஞர் கூட நமக்கு அனுப்பலாம். காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, savukku shankar ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு, இவங்க வந்து ஐடி அட்டாச் பண்ண இடத்த வித்துட்டாங்கன்னு. இல்ல நாங்க விற்கல, இவன் பொய் சொல்றான்னு சொல்லி அவங்களும் திருப்பி காவல் நிலையத்தில் போயிட்டு ஜி ஸ்கொயர் தரப்புல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து நான் வெளியே போடுறேன், ஜி ஸ்கொயர் நிறுவனம் savukku shankar மீது ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகார் துரைமுருகனுக்கு எப்படி வந்துச்சு? இது ஜி ஸ்கொயர் கொடுத்த புகார், காவல் நிலையத்தானே கொடுத்தாங்க. ஏன் அங்க உனக்கு தர்ற ஆளு எனக்கு தராதா? உண்மை பேசுற, ஃப்ராடு பேசுற, பொய் பேசுற உனக்கே தமிழ்நாடு முழுக்க சோர்ஸ் இருக்கின்ற அந்த சோர்ஸ் எப்படி இருக்கான்? சவுக்கு சங்கரோட சோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நவம்பர் மாசமே நான் ரிவீல் பண்ணியிருந்தேன். இவனுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளோ நேர்மையான அதிகாரிகளோ இவனுக்கு சோர்ஸ் கிடையாது. இவனுக்கு யார் சோர்ஸ்ங்கிறத கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆதந்தமில்லையே இந்த மூதேவி savukku shankar உட்கார்ந்து பேசுது. யார் சோர்ஸ் ஆமா? ஒரு அரசு அலுவலகத்துல நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராக ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து ஏதாவது லஞ்சம் வாங்கியிருப்பான், ஏதாவது கையூட்டு வாங்கியிருப்பான், அவனை அந்த அதிகாரி வந்து தடுத்திருப்பாரு. அதனால அந்த அதிகாரியை அவனுக்கு பிடிக்காம இருக்கும். யாரு? லஞ்சம் வாங்குறவன், பணம் வாங்குறவன், ஒழுங்கா வேலை செய்யாம இருக்கிறவன், அவன் அந்த அலுவலகத்திலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பான், இல்ல ஏதாவது மெமோ வாங்கியிருப்பான். இப்ப அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த அலுவலகத்தில் நடக்கிற ஏதாவது ஒரு செய்தி எடுத்து, அண்ணே இது வந்து கிடைச்சிருக்கண்ணே, நீங்க பேசுங்கண்ணே அப்படின்னு எனக்கு கொடுப்பான், நான் வாங்கி பேசுவேன்டார். அப்போ தவறு செய்கிற, மெமோ வாங்கிய, கண்டெம்ட் வாங்கிய, அதே போல வந்து ஊழல் புகாருக்கு உள்ளான, லஞ்சம் வாங்கிய அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் தான் சவுக்கு சங்கருக்கு சோர்ஸ் அப்படிங்கிறத இவனே ரிவீல் பண்றான். நான் வந்து நீ வந்து நேர்மையானவன், நான் வந்து உண்மையானவன், நீ வந்து கண்டெம்ட் வாங்கிட்டு இருக்க, இல்லை மெமோ வாங்கியிருக்கிற, இல்லை வந்து சஸ்பெண்ட் வாங்கியிருக்கிற, உன் சோர்ஸை நான் பேச மாட்டேன்னு சொன்னா அவன் போடான்ட்டு போயிடுவான், எனக்கு சோர்ஸ் கிடைக்காம போயிடுவான். அப்போ ஒருத்தன் தவறானவன், பொய்யானவன், லஞ்சம் வாங்குறவன், நீ வந்து என்ன தகவல் கொடுத்தாலும் பேசணும்னா அந்த தகவல் எப்படி உண்மையா இருக்கும்? அவன் அந்த நேர்மையான அதிகாரியா இருப்பாரு, இவன் தப்பான இருப்பான். அந்த நேர்மையான அதிகாரியை பத்தி இவன் தவறான தகவலை கொடுப்பான், அதை எடுத்து savukku shankar பேசுவான்னு சொல்லி அவனே சொல்றான். அவன் பேசுவது எப்படி ஃபேக்டா இருக்கும்? இது வரைக்கும் ஆச்சுங்க. நான் சவுக்கு சங்கருடைய காணொலிகளை பெரிதாக பார்ப்பதில்லை. ஒரு ரேண்டமா செக் பண்ணும்போது அவன் பேசியது எல்லாமே பொய். ஏதாவது ஒரு உண்மை சொல்லுங்க. செந்தில் பாலாஜி வழக்குல இவனுக்கு எதாவது தொடர்பு இருக்கா? இல்ல. பொன்முடி வழக்குல இதுக்கு தொடர்பு இருக்கா? இல்ல. ஏவாவேல் வீட்டு ரைடு இவனுக்கு தொடர்பு இருக்கா? இல்ல. எதுல இருந்துச்சு? சரி, சென்னையில வந்து வெள்ளத்துல வந்து நாலாயிரம் கோடி பேக்கேஜ், இதை savukku shankar கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ல முடியுமா? இல்ல. தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஆண்டுகளை மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு, அதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு savukku shankar ரிவீல் பண்ணிட்டாரா? இல்லையே. இவன் ஒரு அரசு ஆவணத்துடைய டேப்பை களவாண்டு வித்தான். அந்த டேபை வெளியிட்டதை தாண்டி இவன் தமிழ்நாட்டில் நடத்திய அரசியல் மாற்றங்கள் எத்தனை, ஊடகத்தை ஏற்படுத்திய மாற்றங்கள் எத்தனை, எல்லார பத்தியும் புறம் பேசுவது. எப்படி பிக் பாஸ்ல உட்கார்ந்துட்டு புறம் பேசுறாங்களோ, நூறு நாள் வேலை திட்டத்தில் உட்கார்ந்து எப்படி புறம் பேசுறாங்களோ, இவன் முன்னாடி அவன் கூட ஓடி போயிட்டா, அவன் முன்னாடி இவன் கூட ஓடி போயிட்டா அப்படின்னு புறம் பேசுவது போல எல்லாரை பத்தியும் புறம் பேசுறான். இப்போ நாம் தமிழர் கட்சியை பத்தி புறம் பேச ஆரம்பிச்சிருக்கான். saattai duraimurugan சவுக்கு சங்கரை திட்டுனதுனாலதான் அவர் ட்ரிக்கர் ஆகி, அவர் லூஸ் ஆகி, அவர் மெண்டல் ஆகி, அவர் கிறுக்கு கூவா மாறி இப்போ சீமான திட்டுறாருன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்கான். டேய், நான் வந்து அவனை திட்டுறதுனாலே அவன் திருப்பி திட்டுறானா அவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன். நான் விமர்சனம் வச்சு அவன் ஏன் மேல தானே வைக்கணும்? எதுக்கு நாம் தமிழர் கட்சி மேல வைக்கிறான்? எதுக்கு அவன் சீமான் மேல வைக்கிறான்? சீமான் நான் பணம் வாங்கிட்டாரு, நாம் தமிழ் சின்ன பறி போயிருச்சுங்கிறான்.
குடிக்கிறாங்களே ஐயா, இதுக்கு
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
எவ்வளவு வன்மம் உன் உடம்புக்குள்ள இருந்திருக்குது, எவ்வளவு கொழுப்பு இருந்திருக்கு உனக்கு. எனக்கு இந்த இந்த நாடு எனக்கு சிக்கிச்சு சின்னம் பறி போயிடும் அப்படின்னு சிரிக்கிறது, நக்கல் மயிரா சிரிக்கிறது. எவ்வளவு எள்ளல் துணி. இந்த சின்னம் பறி போனதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருந்திருக்கு என்று நீ ஜனநாயகவாதியா இருந்திருந்தா, நீ நேர்மையானவனாக, ஒழுக்கசீலனாக, குறைந்தபட்ச அறம் எத்திக்ஸ் உன்தான் கிடையாது, விபச்சாரிடம் இருக்கிற எத்திக்ஸ் கூட உன்ட்ட கிடையாது என்பதுன உண்மை. அப்படி இருந்திருந்தா தேர்தல் ஆணையத்தை நீ குற்றம் சாட்டியிருப்ப, தேர்தல் ஆணையரை குற்றம் சாட்டியிருப்ப. எத்தனையோ தலைவர்களுக்கு எத்தனையோ கட்சிகளுக்கு சின்னம் பறிபோய் இருக்கிறது, சின்னம் வந்து திட்டமிட்டு பறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் நாம் தமிழ் கட்சிக்கும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியிலிருந்து நாம் தமிழ் கட்சி மீண்டு வரும். சின்னத்தை மீட்டிருக்கணும். சின்னத்தை கூட மீட்க முடியல, கட்சி எப்படி மீட்பீங்க, எப்படி ஆட்சி எப்படி மீட்பீங்க? லூசு பயல, லுச்சா பயல, எப்படா சின்னத்தை இது பண்ண முடியும்? தேர்தல் ஆணையத்தை வெப்சைட் ஓபன் ஆனோடனே அவன் பதினோரு ஸ்டேட்ல நாங்க இருக்கிறோம் நேஷனல் பார்ட்டி அப்படின்னு அப்ளை பண்ணி சின்னத்தை கூட வாங்கிட்டான் திட்டமிட்டு, ஒரு பிளான். அப்ப எங்களுக்கு வந்து கேளுங்கன்னா அதுக்கு அப்புறம் தானே கேட்க முடியும். எங்களுக்கான சின்னம், நாங்க ஆறு தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம், முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறோம், இது எங்களுக்கு வந்து ஒரு ரிஜிஸ்டர் பார்ட்டி, எங்களுக்கு சின்னத்தை கொடுங்க. அவர் வந்து நேஷனல் பார்ட்டின்னு சொல்றாரு, அது பொய் கிடையாது, கர்நாடகாவில் ஒரு கட்சி இல்லைன்னு சொல்லி லீகலா நேற்று நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. வழக்கு விசாரணைக்கு வரப்போது, விசாரணையில் எங்கள் தக்க தாக்க ஆவணங்களை எடுத்து வைப்போம். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வந்து அதுக்கான வாத பிரதிவாதங்கள் முடிந்து நூறு விழுக்காடு நாம் தமிழ் கட்சி சின்னம் கிடைக்கும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு, வழக்கறிஞர் அணியும் வந்து மிக தெளிவா இருக்கிறது. நான் விசாரித்தவர்கள சின்னம் பறிபோருக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவன் உட்கார்ந்து கொண்டு வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கான். நான் ஆதாரபூர்வமா சொல்றேன், தரவுகளின் அடிப்படையில் சொல்றேன், முழு முழுக்க முழுக்க உண்மையான செய்தி சொல்றேன். நீ அதிமுக பணம் வாங்கின, ராஜ் சத்தியன் மூலமாக உனக்கு மூணு கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது. மாதம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் தருகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று விட்டால் உனக்கு பெரிய ஆபீஸ் உனக்கு நிரந்தரமாக சொந்தமா பண்ணி தரோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட். அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கோடி பேர் இந்த இணையத்தை பயன்படுத்துறாங்க, அந்த அதுல பாதிக்கு பாதி ஓட்டுகளை வந்து நான் பிரித்து கொண்டு தருவேன்னு சொல்லி இந்த சவுக்கு சங்கர் இந்த கபோதி எடப்பாடி பழனிசாமி கமிட்மெண்ட் கொடுத்துருக்கான். எடப்பாடி பழனிசாமி இவனை மயிரா கூட மதிக்கல. எடப்பாடி பழனிசாமி சொல்லிருக்காரு, இவன் ஒரு ஒரு கஞ்சா குடிக்கி, அது இல்லாம வந்து முன்னுக்கு முன்னு முரணா பேசக்கூடியவன், நம்மளையே ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறான், அவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு இருக்காரு. ஆனா சில பேர் அவரை சொல்லி இல்ல இல்ல அவன் வந்து இப்போ திமுக எகென்ஸ்டா இருக்கிறான், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவான், நமக்கு அவன் அவனை வச்சு கொஞ்சம் ஃபேவர் பண்ணிக்கலாம், நமக்கு பேசுறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை, பேச்சாளர்களும் இல்லை, அதனால யூடியூப்ல கிடந்து ஏதாவது உருட்டிக்கிட்டு இருப்பான், அதனால நம்மள அவனை வச்சுக்குவோம், சும்மா ஒரு மாசம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் தானே ஒரு ஆஃபீஸை போட்டு கொடுத்து அவன் ரெண்டு கேமரா வாங்கி கொடுத்தோம்னா ரெண்டு பயலோட கூட்டு வச்சு கஞ்சா குடிச்சிட்டு அவன் பாட்டில் பேசிட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னதுனால சரி போய் தொலைங்க. ஆனால் அதிமுக அலுவலகம் பக்கமோ என் வீட்டு பக்கமோ அந்த பையன் வரவே கூடாது, என் மூஞ்சிலே அவன் முழிக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதனாலதான் இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச மாதிரியோ இல்லை போட்டோ எடுத்த மாதிரியோ எந்த தகவலும் கிடையாது. அதிமுக முழுசா விசாரிச்சு பார்த்தா அதிமுக உண்மையான தொண்டர்கள், ஜெயலலிதாவுடைய உண்மையான விசுவாசிகள், எம்ஜிஆருடைய உண்மையான விசுவாசிகள் இந்த சவுக்கு சங்கர கபோதி வந்து அதிமுக ஆதரவாக பேசுவதையும் அதிமுக அவனுக்கு பணம் கொடுப்பதையும் விரும்பவே இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் அதிமுக குறித்து அவ்வளவு அநாகரிகமா பேசியிருக்கிறான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்து மிக மிக மோசமான வார்த்தைகளை பதிவு செஞ்சவன், சிறைக்கு செல்லும் சீமாட்டி அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை கிண்டல் பண்ண பரதேசி இந்த பரதேசி. அதனால அவங்க எல்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்க. அதே போல சசிகலா அவர்கள் குறித்து மிக இழிவாக பேசுறவன், டிடிவி தினகரன் குறித்து மிக இழிவாக பேசுறவன். அதனால எந்த தரப்புமே இவனை ரசிக்கல. ஓபிஎஸ் குறித்தும் இழிவா பேசுவான். எடப்பாடி பழனிசாமி குறித்து அவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கிறான். கொடநாடு கொலை வழக்குல அவர் தான் முதன்மையான குற்றவாளின்னு சொல்லி அங்கேயே போய் தங்கியிருந்து ஆவணப்படம் எடுத்து இவனுடைய நண்பர் ஒருத்தருக்கான ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அதை காணொலியை வெளியிட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு அதிமுக இவன் மீது நம்பகத்தன்மை கிடையாது. சரி, இந்த தேர்தலுக்கு ஏதாவது பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவனுடைய ஆதரவை ஒழிய மற்றபடி அதிமுக முழுமையா ஆதரிக்கல. இப்ப அதை நம்ம ரிவீல் பண்ணி விட்டதுனால வர்ற அஞ்சு காசு பத்து காசு போச்சே, கார் வாங்கணும், ஆபீஸ் போட்டோம், இதை saattai duraimurugan கெடுத்து விட்டுவாங்கிற வைத்தறிச்சல தான் உட்கார்ந்து நம்ம மேல என்ன பண்றான், அவதூறு பரப்புறான்.
நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கங்க.
நான் பேசுவது உண்மை இல்லைன்னா மறுத்து பேசு. இல்லைங்க அவர் உண்மை பொய் சொல்றாருங்க, அதிமுக எனக்கு பணமே வரல, ராசித்தியம் பணம் கொடுக்கல, அதிமுக கொடுத்த பணத்துல நான் ஆபீஸ் போடல, நான் சுயமா சொந்தமா உட்கா உழைச்சி ரெண்டு மாசம் ஜெயிலில் கஷ்டப்பட்டு கல் உடைச்சி மண் உடைச்சி வேர்வை சிந்தி ஜெயிலில் மூட்டை தூக்கி ஜெயிலில் டாய்லெட் கழுவி சம்பாதிச்ச காசு தான், ஜெயிலில் கட்டப்பட்ட பீடியா பொறுக்கி கொண்டு ஜெயில் கைதிகளுக்கு கொடுத்து அதுல வந்த காசுல சூப்பரண்டுக்கு நோகாம நொங்கு விடுத்து கொடுத்ததுல கிடைச்ச காசுல தான் நான் ஆபீஸ் போட்டிருக்கேன், எங்க அப்பாவும் தாத்தாவும் சேர்த்து வச்ச சொத்தை வித்து தான் நான் காசு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லு. நீ அப்பட்டமாக தெரிகிறது சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு உனக்கு ஏற்பட்டிருக்க இந்த வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவை நீ ஆதரித்ததால் மட்டும்தான். அதிமுக மட்டும்தான் காசு வாங்கினியா? இல்லையே. உதயநிதி ஸ்டாலினுடைய பிஏவாக என்று அறியப்படுகிற ரத்தீஸ் கிட்ட கை நீட்டி காசு வாங்கியிருக்கிற. ரத்தீஸ் குறித்து தொடர்ச்சியா பேசணும், நீ இப்ப ரத்தீஸ் குறித்து பேசுறது இல்ல. இது இப்ப ரத்தீஸ்ங்கிற வார்த்தையே பேச மாட்டான். ஏன்னா ரத்தீஸ் பத்தி திட்டுனா ரத்தீஸ் வச்சு என்னை பத்தி காசு வேண்டி பேசுறியாடா அப்படின்னு வச்சு கொழுப்பு எடுத்து விட்டுறான் பின்னாடி இருந்து. அதனால பேசுறது இல்லை. உதயநிதி ஸ்டாலின் குறித்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவெல்லாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு காசு கொஞ்சம் கரைஞ்ச உடனே இப்போ இந்த மாதம் இஎம்ஐ கட்ட பணம் வேணும்ல, ஒரு இஎம்ஐ கட்ட பணம் வேணும்னு புகழ்ந்து பேசுறது. இப்போ அடுத்த மாதம் இஎம்ஐ கட்ட பணம் வேணும், அடுத்த மாதம் கரண்ட் பில்லு பணம் வேணும், அடுத்த மாதம் கேஸ் ஸ்டவ் பணம் வேணும், அடுத்த மாதம் வந்து சம்பளம் போடணும், அந்த இந்த பெருச்சாளி மண்டனுக்கு இந்த அந்த கஞ்சா குடிக்கு லியோவுக்குலாம் பணம் போடணும்னு அப்புறம் திருப்பி அடுத்து அடுத்து யார்கிட்ட யாருக்கு போகலாம், எங்கே வாயை வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறது. இப்படி மாதம் மாதம் ஒருத்தனை டார்கெட் பண்ணி ஒரு கும்பல் வேலை செய்கிறது. இதை ஒரு ஊடகமாக, ஒரு யூடியூபராக, ஒரு சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடியவனாக உடைத்து எறிய வேண்டியது நம்முடைய கடமை. மற்றபடி ஜி ஸ்கொயர் நிறுவனம் வந்து நாளைக்கே ஒரு கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க, ஒரு சட்ட விரோதமாக ஒரு ஒரு ஏரி ஆக்கிரமிக்கிறாங்க, ஒரு குளத்தை ஆக்கிரமிக்கிறாங்க, ஒரு வந்து ஒரு மலையை வெட்டி விற்கிறாங்கன்னா மொத ஆளாக அந்த நிறுவனத்துக்கு எதிராக பேச போறது நாம் தமிழர் கட்சியும் நாங்களும் தான். அந்த நிறுவனம் தவறு செய்தால் அது எந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அந்த நிறுவனத்துக்கு எதிராக நிற்போம். அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லு, இந்த நிறுவனம் வந்து ஒரு மலையை ஆக்கிரமிச்சிச்சு, குளத்தை ஆக்கிரமிச்சிச்சு, ஏரி ஆக்கிரமிச்சிச்சு, ஒரு சதுப்பு நிலத்தை வந்து பிளாட்டு போட்டு வித்துட்டாங்க, ஒரு மலையை வெட்டி வித்துட்டாங்க அப்படின்னா சேர்ந்து போராடலாம், சேர்ந்து ஜி ஸ்கோருக்கு எதிராக வேலை செய்வோம். அதை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும். அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கல. நீ சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பொய்யா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விற்கப்பட்ட நிலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக வந்த பிறகுதான் ஜி ஸ்கொயருக்காக வந்து ஐடி பார்க் கொடுத்துன்னு சொல்லி அப்பட்டமான பொய் சொன்னேன். அதுல வந்து பிரமல் அப்படிங்கிற நிறுவனமே ஜி ஸ்கொயர் நிறுவனம் தான், பிரமல்ங்கிற நிறுவனமே வந்து திமுக நிறுவனம் தான் சொல்லி பொய் சொன்னேன் இந்த கேபிட்டல் அண்ட் ஐடி பார்க் விஷயத்துல. அப்போ பிரமல்ங்கிறது ஒரு ஃபார்மா கம்பெனி, நான் இன்டர்வியூ போயிருக்கிறேன். அந்த பிரமல் நிறுவனத்தை வந்து இந்தியாவில மிகப்பெரிய ஒரு பினான்ஸ் நிறுவனம். அந்த நிறுவனம் ஜி ஸ்கொயருக்கு கடன் கொடுத்திருக்கு. கடன் கொடுத்த பிறகு ஜி ஸ்கொயரும் பிரமலும் ஒரு அப்ப ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதை வந்து அசண்டாஸ்க்கு விற்கிறாங்க. அசண்டாஸை கேபிட்டல் அண்ட் வாங்கிடுது. அப்ப நீ சொன்னது எல்லாமே பொய்ங்கிறதுக்கு அப்புறம் தான் உன் மேல ஜி ஸ்கொயரும் வழக்கு போட்டிருக்கு. நீ ட்விட்டரையும் டெலிட் பண்ணிட்டு ஆதந்தமிழோட இன்டர்வியூ டெலிட் பண்ணிட்டு ஓடுற. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜி ஸ்கொயர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு இடம் வாங்குறாங்க, ஜி ஸ்கொயர் சிட்டி அப்படின்னு சொல்லி. இடத்த வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜி ஸ்கொயர் வித்து முடிச்சிருச்சு. நன்றி வணக்கம் போர்டை போட்டு போயிருச்சு. நீயும் மாதேஷ் அவர்களும் உட்கார்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல உட்கார்ந்து பேசுறீங்க, கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு மாற்றப்பட்டது ஜி ஸ்கொயர் சிட்டிக்காக தான் அப்படிங்க. அவன் இடத்தையே வித்துட்டு போயிட்டானா, பிளாட் போட்டு வித்து முடிச்ச பிறகு அங்க பஸ் ஸ்டாண்டு வந்தான்னா வரலான்னு. வித்து முடிச்ச ஒரு இடத்து பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு வருதுன்னா அது எப்படி அந்த இடத்துக்காக வந்ததா இருக்கும்? அப்ப அதுல நீ சொன்னதும் பொய். நீ சொல்றது எல்லாமே பொய் என்ற அடிப்படையில் நம்ம பேசுறமே ஒழிய ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவா பேசல. நீ சொல்றது பொய்ங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. நான் வெளிப்படையா குற்றச்சாட்டுறேன். savukku shankar அவர்களுடைய ஒரு வீடியோ எடுங்க, ஏதாவது ஒரு வீடியோ எடுங்க, அதை வந்து முழுக்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேசினதோ ரெண்டாயிரத்தி இருபதுல பேசினதோ ஏதாவது ஒண்ணை எடுத்து வச்சு இதுல அவர் சொன்னது நடந்திருக்கிறதா என்று யாராவது ஒருத்தர் நிரூபிக்க தயாரா? ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல அவர் சொன்ன அசம்சன் நடந்திருக்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையோ இப்ப இருக்கிற சட்டமன்ற தேர்தலையோ வரப்போற பாராளுமன்ற தேர்தலையோ இவர் சொன்னது நடக்குமான்னு பார்த்தா அந்த நேரத்துல யாரோ ஒருத்தருக்காக அவர் வேலை செஞ்சிருப்பாரே ஒழிய அவர் சொன்னது எதுவுமே நடந்தது கிடையாது, நடக்க போறதும் கிடையாது, நடக்கவும் நடக்காது. நடந்துகிட்டு இருக்க செய்திகளை செந்தில் பாலாஜி விஷயத்தை பேசலாம், அது ஒரு அது வந்து தகவல். பொன்முடி விஷயத்தை நம்மளும் பேசுறோம், அது ஒரு தகவல். அதே போல ஏவவேல் மேட்டரை பேசுறாரு, இன்னைக்கு வந்து கிளாம்பாக்கத்துல குற்றச்சாட்டு சொல்றோம். அதே போல சென்னையில வந்து நாலாயிரம் கோடி பேக்கேஜ் குற்றச்சாட்டு சொல்றோம், வெள்ளத்துல தவிக்க விட்டாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருப்பது. இதை தவிர்த்து விட்டு அவர் தனிப்பட்ட முறையில் வச்ச ஏதாவது ஒண்ணு இங்கே வந்து சாத்தியப்படுத்திருக்கிறதா? யாராவது ஒருத்தர் வந்து இவரால் சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் சொன்ன குற்றச்சாட்டு அடிப்படையில் ஊழல் புகார் அடிப்படையில் அவங்க தண்டனை வழங்கப்பட்டிருக்கானா? ஒண்ணும் இல்லை. அந்த நேரத்துல பணம் பறிப்பதற்காக மட்டுமே இவர் செயல்படார் என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
எடுத்துருவாங்க. சூட்டாரு. சரி, இருக்கிறது பத்தாயிரம், இன்னும் பதினஞ்சாயிரம் வேணுமே.
இப்ப நமக்கு ஒரு தத்துவம் இருக்கு, தமிழ் தேசிய தத்துவம். இந்த தத்துவத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, இந்த கோட்பாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, இந்த கோட்பாட்டை ஏற்றிக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் இறங்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம், அதை ஆதரிக்கவும் மாட்டோம், அதுக்கு உடன்படவும் மாட்டோம். ஆனா இவன் அப்படி கிடையாது. இவனுக்கு தமிழ் தேசியம் கிடையாது, திராவிடம் கிடையாது, இந்தியம் கிடையாது, வலதுசாரியும் கிடையாது, இடதுசாரியும் கிடையாது, இவனுக்கு எதுவும் கிடையாது, எந்த தத்துவமும் கிடையாது. ஏன்னால் இவன் இதுவரைக்கும் மக்கள் அரசியலுக்காக நின்றுக்கானா? இல்லை. மக்கள் நல போராட்டங்களை கலந்து கொண்டிருக்கானா? இல்லை. மக்கள் நல போராட்டம் கலந்து கொண்டு ஜெயிலுக்கு போயிருக்கானா? இல்லை. மக்களுக்காக ஏதாவது பேசி அதை வந்து உடைச்சு வெளியே கொண்டு வந்திருக்கானா? இல்லை. தமிழ்நாடு முழுக்க இவனால ஆறு ஏரி குளங்கள்லாம் தூர்வாரப்பட்டுச்சு. இப்போ பியூஷ் மனுஷன் ஒருத்தர் இருக்காருங்க. எனக்கு அவருடைய கருத்துல கூட உடன்பாடு இல்லாமல் இருக்கும் சில நேரங்களில். ஆனால் அந்த பியூஷ் மனுஷன் சேலத்துல தனிப்பட்ட முறையில் அவர் சில குளங்கள் ஏரிகளை தூர்வாரி இருக்காரு. இன்னைக்கு திமுக ஆதரவாளராக இருக்காரு, அது வேற. ஆனா அதே போல அறப்போர் இயக்கம் இன்னைக்கு கூட வந்து ஒரு ஊழல் பட்டியலை வெளியிட்டு வெளிக்கொண்டு வராங்க. அதே போல டிராபிக் ராமசாமி இருந்தாரு. அப்படி பல பேரை சொல்லலாம், தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தலாம் பல பேர். ஐயா சகாயம் தன்னுடைய பணியில தன்னுடைய பங்களிப்பை நிறைவா செஞ்சுட்டு போனாரு. அதிகாரியா இருந்த ஐயா இறை என்பவர்கள் எத்தனையோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளுக்குள்ள இருந்து செய்றாங்க, வெளியிருந்தும் செய்யறாங்க. அப்படி எத்தனையோ தனித்தனி மனிதர்கள் ஜல்லிக்கட்டுக்கு கூட ஜல்லிக்கட்டுல வந்து குறிப்பிட்டு செல்லக்கூடிய நிறைய பேர் போராடி அதுக்கான பங்களிப்பை செய்தாங்க. அப்படி savukku shankar இதை வந்து ரிவீல் பண்ணி கொண்டு வந்தாருங்க, இதுக்காக போராடினாருங்க, அதனால இவர் வந்து ஒரு பெரிய போராளிங்க கிடையாது. இவன் ஒரு பெருச்சாளி. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் புத்தகம் படிக்கிறது இல்லை, முன்னால் இருக்கக்கூடிய அரசியலை தெரிந்து கொள்வதில்லை, தலைவர்களை பற்றி தெரிந்து கொள்வதில்லை. ஒரு காமராஜரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ முத்துராமலிங்க தேவரை பற்றியோ கக்கனை பற்றியோ ஜீவானந்தை பற்றியோ சிங்கார வேலரை பற்றியோ இல்லை மாப்போசியை பற்றியோ நேசமணி அவர்களை பற்றியோ அவங்களுக்கு தெரியாது. அப்ப இன்றைக்கு ஊடகத்திலிருந்து பேசக்கூடிய யூடியூபரா இருக்கக்கூடிய இவர்கள் சொல்வதுதான் அந்த இளைஞர்களுக்கு, குறிப்பா டூ கே கிட்ஸுக்கு செய்தி. அப்போ ஒருத்தர் வந்து இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து பேசும்பொழுது, ஒரு அதிகாரத்தை எதிர்த்து பேசும்போது சூப்பர்ரா இவன் தானே நம்ம தலைவன்டா, தலடா, நம்ம தளபதிடா, அப்படியே சவுக்குடா அப்படின்னு சொல்லி சில்லறையை சதற விடுறான். ஆனா அவனுக்கே நாளைக்கு savukku shankar வந்து விலை போயிட்டாரு, அதிமுக பேரம் போயிட்டாரு போது அவன் உடஞ்சு போயிடுவான், அவன் யாரையுமே நம்ப மாட்டான், அரசியலை வெறுத்துருவான். அப்போ இது போன்ற நபர்கள் இந்த சமூகத்திற்கே இளைஞர்களுக்கே தவறான வழிகாட்டியாக மாறுறாங்க, தவறான வழிகாட்டியாக மாறுகிறார்கள். இளைய தலைமுறை நாசமாகிறது. சிகரெட்டை பிடிப்பதை ஃபேஷன் சொல்லி அவன் அப்படி ட்ரெண்ட் அப்படி போடுறான். ஒரு ஒரு சமூகத்தில் அடையாளமா இருக்கவன் தனிப்பட்ட முறையில் சிகரெட் பிடிப்பது என்பது அது அவனுடைய உரிமை, அந்த உரிமையில தலையிடலை. அதை பொது வழியில் அவன் போடும்போது அப்ப சிகரெட் பிடிக்கிறது நல்லது, savukku shankar எவ்வளோ ஸ்டைலாக பிடிக்கிறது நம்மளும் பிடிப்போம், savukku shankar எவ்வளோ சரக்கு அடிக்கிறாரு நம்மளும் சரக்கு அடிப்போம். ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ் savukku shankar பேசிக்கிட்டு இருக்கான், உட்காந்து தண்ணியையும் சரக்கையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது, அப்பட்டமா தெரியுது. அதுல ஒரு பையன் கேட்கறான், ஆமா இந்த ஒரு இருக்கேன் ஒரு இதை போட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவன் போட்டு வர்றான். இதுதான் இவன் வந்து இந்த இளைஞர்களுக்கும் இந்த அடுத்த தலைமுறைக்கும் செயல்கிற வழிகாட்டி. ஆனா இவன் வந்து இவன் எல்லாரையும் கேள்வி கேட்பான். சவுக்கு உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேட்கறான், நீ ஐம்பது கோடியை வந்து எப்படி செலவு பண்ண, தனிப்பட்ட முறையில் செலவு பண்ண அப்படின்னு வாடா போடா அவனே இவனே. உதயநிதி ஸ்டாலின் என்பவர் நமக்கு கருத்தியல் ரீதியான எதிரானவர். திராவிட முன்னேற்றங்களுக்கு அந்த மண்ணில் வீழ்த்தப்படும் நம்மளை தாண்டி வேற எவனுக்கும் எந்த விதமான நோக்கம் இருக்க போறதில்லை. ஆனா அவன் தமிழ்நாட்டுடைய ஒரு அமைச்சர் அவரு. ஆனா அவனை இவனைங்கிறது, ஊடகங்களை பத்தி அவனை இவனைங்கிறது, யாருக்கு இவரை பிடிக்கலையோ எல்லாத்தையும் அவனை இவனையோ வாயா போயாங்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர் அண்ணன் பாக்கியராசன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர். அவர் ஒரு சமூக ஒரு ஊடகத்தில் பதிவு போடுறாரு, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை வந்து அணுக இருக்கிறது, தனித்து போட்டியிடுகிறது, கிரவுட் ஃபண்டிங்ல டொனேட் டாட் நாம் தமிழ் டாட் ஓஆர்ஜிங்கிற இணைய பக்கத்திற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்துங்கன்னு சொன்னதுக்கு நீ போயிட்டு மணல் கோட்டை பணம் கேளு, ஜீஸ் கோட்டை பணம் கேளு, போய் கேளியா, வாயா போயனே. யாரை பார்த்து வாயா போயாங்கிற? அவர் என்ன உனக்கு தம்பியா? உனக்கு உங்க அண்ணனா? உனக்கு யார் ஒரு மச்சானா? ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளரை பொது வழியில வாயா போயா, அவனே இவனே, இதெல்லாம் என்னது இது? நீ என்ன வேணாலும் பேசுவோம், நாங்கள் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கணும். அதானே இவன் எனக்கு பாடம் எடுத்தாங்க. தக்கலையில நான் முதலமைச்சரை ஒருமையில பேசிட்டு சிறைக்கு போனோடனே பார்த்து எப்படி ஒருமையில பேசியிருக்காரு. இப்படி இதெல்லாம் தமிழ்நாடு அரசியலுக்கு ஆபத்துங்க. ஒருமையில எப்படி பேசலாம்? முதலமைச்சர் மட்டும் ஒருமையில பேசக்கூடாது. நீ உட்காந்து ஊரையே ஒருமையில பேசுவ, ஊரையே திட்டுவ, அவனை இவனே வாடா போடாம்ப, நீ எல்லாரையும் பேசுவ. ஆனா நீ உனக்கு மட்டும் ஒழுக்கம் இருக்கும், முதலமைச்சர் மட்டும். அன்னைக்கு இவன் ஸ்டாலினுக்கு ஆதரவு நின்னான். எட்டு மாச திமுக ஆட்சி என்பது வந்து நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போக போக தெரியும் அப்படின்னா தூக்கி வச்சு சொருகுனதுல அப்புறம் அப்படியே மாறிட்டான். அதிமுக பேரம் மடிஞ்சிருச்சு, உடனே மாறிட்டான். நாளைக்கே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக கூட்டு வச்சு பேசினா திமுக ஆதரவு நிற்பான், பிஜேபி கூட்டு வச்சு பேசினா பிஜேபிக்கு ஆதரவு நிற்பான், அதே போல வந்து காங்கிரஸ் கூட்டு பேசினா காங்கிரஸ் ஆதரவு நிற்பான், ஆம் ஆத்மி கூப்பிட்டா ஆம் ஆத்மி ஆதரவு நிற்பான், டொனால்டு ட்ரம்ப் கூப்பிட்டா ட்ரம்புக்கு ஆதரவு நிற்பான். ஏன்னா இவனுக்கு எந்த தத்துவமும் கிடையாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.